காத்தியாயனி நோன்பு என்பது யமுனை நதிக்கரையில் விடியற்காலை மூன்றரை நான்கு மணிக்கு சென்று அங்கே மணலினால் பொம்மை பிடித்து அந்த பொம்மைக்கு காத்தியாயனி என்று பெயர். அதற்கு புஷ்பம், சந்தனம், குங்குமம் சாற்றி வழிபடுவது வழக்கம். காத்தியாயனி நோன்பு இருக்கக்கூடியதான காலம் எப்பொழுது இந்த கோபிகைகளுக்கு வாய்த்தது? நந்தகோபன் இருக்கக்கூடியதான அந்த காலகட்டத்தில் ஒரே வறுமையாக இருந்தது. அந்த கோபிகைகள் எல்லோரும் கிருஷ்ணனை எப்படியாவது அடைய வேண்டும் என்று எப்பொழுதும் கிருஷ்ணனுடவே இருந்து கொண்டிருந்தார்கள். அந்த ஊரில் இருப்பவர்கள் அனைவரும் அந்த பெண்களுக்கு எவ்வளவோ எடுத்துச் சொன்னாலும் அவர்கள் கேட்கவில்லை. இவர்கள் நாம் சொல்வதை கேட்க மாட்டேன் என்கிறார்களே என்று அந்த கோபிகைகள் அனைவரையும் நிலவரையில் அடைத்து விட்டார்கள். நிலவரை என்பது பாதாள சிறை போன்று இருக்கும். அங்கு சூரியன் உதித்ததும் தெரியாது, மறைந்ததும் தெரியாது. ஆகாரம் வேண்டும் என்றாலும் கூட உண்ணுவதற்கு உணவோ நீரோ அங்கு ஒரு குட்டி பிறை மாதிரி இருக்கும், அதற்குள்ளாக தள்ளி விடுவார்கள். இப்படியாக அந்த கோபிகைகள் அனைவரையும் நிலவரை என்று சொல்லக்கூடியதான சிறையில் அடைத்து விட்டார்கள். அங்கு இருக்கும் கோபிகைகள் அனைவரும் கிருஷ்ணனை நோக்கி பிரார்த்திக்கிறார்கள். கிருஷ்ணா, நாங்க என்ன கேட்டோம்? ஒன்னதான பார்க்கணும்னு கேட்டோம், உன்னை வணங்கணும் என்று தானே நாங்க கேட்டோம். எங்களை இப்படி சிறையில அடைச்சி வச்சுட்டாலே இதுக்கு நீ வழி வழி பண்ண மாட்டாயா என்று பகவானை நோக்கி பிரார்த்திக்கிறார்கள். இந்த நேரம் யாதவ குலம் இருக்கக்கூடியதான அந்த காலகட்டத்தில் ஒரே வறுமையாக இருக்கிறது. வறுமை ஏற்படும் போன்ற ஒரு சூழல் நிலவுகிறது. அதற்கு என்ன செய்வது என்று அவர்கள் ஆச்சாரியர்களிடத்தில் வினவ, அந்த ஆச்சாரியர்களோ காத்தியாயனி விரதம் இருக்க சொல்லி சொல்ல, ஆக இந்த சிறையில் இருக்கக்கூடியதான பெண்களை விரதம் இருப்பதற்காக சிறையிலிருந்து விடுவிக்கிறார்கள். இது எப்படி என்றால், பகவான் அந்த வறுமை வரக்கூடியதான சூழலை உருவாக்க அந்த சூழலுக்கு தக்கவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டியது ராஜாவின் கடமை அல்லவா? ஆக இந்த குழந்தைகளை நோன்பு இருக்க சொல்லலாம் என்று முடிவு செய்கிறார்கள். அந்த நேரம் அந்த குழந்தைகளை காவலாக அழைத்து சென்று பாதுகாப்பாக அழைத்து வர வேண்டுமே, யாரை நியமிப்பது என்று கண்ணனையே அதற்கு காவலாக நியமிக்கிறார்கள். இப்படித்தான் அந்த கோபிகைகள் நோன்பு நூர்த்து கண்ணனையே அடைய வேண்டும் எனும் எண்ணத்திலும், ஊராருக்கும் நாட்டாருக்கும் சுபிக்ஷம் கிடைக்க வேண்டும் என்னும் எண்ணத்திலும் இந்த நோன்பை நூற்க, அதே நோன்பையே நாமும் நூற்க வேண்டும் என்று ஆண்டாள் என்று சொல்லக்கூடியதான கோதை முடிவெடுக்கிறாள். ஆக தன்னை ஆய்ச்சியர் குல பெண்ணாக ஏறிட்டுக் கொள்கிறார்.
ஸ்ரீவில்லிபுத்தூரையே கண்ணன் வாசம் செய்யக்கூடியதான அந்த கோகுலமாக நினைக்கிறாள். வடபத்ரசாயி இருக்கக்கூடிய அந்த கோவிலை நந்தகோபனின் இல்லமாக ஏறிட்டுக் கொள்கிறாள். ஆக கலியுகத்தை துவாபர யுகமாக நினைத்து காத்தியாயனி நோன்பு இருக்கத் தொடங்குகிறாள். ஆக அவ் அவள் அவ்வாறு கண்ணனின் மீது கொண்ட காதலால் அவள் வாய் வழியே வந்ததுதான் இந்த திருப்பாவை முப்பது பாசுரங்கள்.